MariSelvaraj டைரக்ஷன்ல ThuruVikram, AnupamaParameswaran, லால், ரஜிசா விஜயன் நடிக்கிற படம் தான் பைசன். இந்த படம் வர தீபாவளிக்கு வரப்போறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா. இந்த படம் துரு விக்ரமுக்கு முதலாவது தியேட்ரிக்கல் ஹிட்டா அமையுமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் சேதுபதியோட 52வது படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் நேத்து வந்துருச்சு. இந்த படத்தோட டைட்டில் ThalaivanThalaivi. பாண்டியராஜன் டைரக்ஷன்ல SanthoshNarayanan மியூசிக்ல VijaySethupathi, நித்யா மேனன், யோகி பாபு இந்த படத்துல நடிக்கிறாங்க. இது ஒரு ComedyEntertainer. டான் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன்ல STR49 ready ஆகுது. படத்தோட பூஜை நேத்து நடந்துச்சு. இந்த படத்தை பார்க்கிங் எடுத்த ராம்குமார் தான் டைரக்ட் பண்றாரு. சாய் அபயங்கர் மியூசிக் போடுறாரு. STR, சந்தானம், காயடு லோகர் மெயின் ரோல்ல நடிக்கிறாங்க. ஆண்பாவம் பொல்லாதது படத்தோட டைட்டில் கிளிம்ஸ் நேத்து ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. இந்த கிளிப்ஸ் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. கலையரசு தங்கவேல் டைரக்ஷன்ல ரியோ, மாளவிகா மனோஜ் மெயின் லீடா நடிக்கிறாங்க. VJSiddhu டைரக்ட் பண்ணி அவரே மெயின் லீடா நடிக்கிற படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. படத்தோட டைட்டில் டயங்கரம். இது ஒரு ComedyEntertainer. சூர்யாவோட 45வது படத்தோட மொத்த ஷூட்டிங்கையும் இந்த வாரத்துக்குள்ள முடிக்க பிளான் பண்ணிருக்காங்க. இது படத்தோட கிளைமேக்ஸ் போர்ஷன்ஸ்னு நியூஸ் வந்திருக்கு. ரெட்ரோ படத்தோட 2 நாள் வசூல பார்த்தா தமிழ்நாட்டுல 20 கோடி, கேரளாவில 3 கோடி, ஆந்திரா தெலுங்கானாவில 3.5 கோடி, கர்நாடகால 3.75 கோடி, ரெஸ்ட் ஆஃப் இந்தியால 50 லட்சம், ஓவர்சீஸ்ல 13.7 கோடி. மொத்தமா 2 நாள்ல வேர்ல்டு வைடு 45 கோடி கலெக்ஷன் பண்ணிருக்கு. இனி வர நாள்ல எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.